சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள், 53 சென்ட் ஓகேங்களா. நம்மளுக்கு திண்டிவனம் டு விழுப்புரம் ஜிஎஸ்டிலேருந்து சரியாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் சரௌண்டிங் தான். நம்ம இப்போ ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் ஜக்காம்பேட்டை கோர்ட்டுங்க ஓகேங்களா. அது இப்போ ஒரு லாரி போகுதுங்களா, அது ஜிஎஸ்டி ரோடு ஓகேங்களா. அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் உள்ள சர்வீஸ் ரோட்டு கட் பண்ணி உள்ளே வந்தோடனே ஒரு 53 சென்ட் தார் ரோட் ஃப்ரண்டேஜில், தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா அது ஃபென்சிங் போட்டு கல் இருக்குங்களா, அதுலேருந்து சரியாக ஒரு நம்மளுக்கு ஒரு 40 அடிங்க. 40 அடிக்கு ஒரே நீட்டு பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் வருது பாருங்கள், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் 40 அடி, ஒரே நீட்டு, 53 சென்ட் புஞ்ச லேண்டு. ரேட்டு ஒரு சென்டோட விலை 70,000 சொல்கிறாங்க. ஏன்னா ஜிஎஸ்டி அதை ஜூம் பண்ணுற பாருங்க, அங்கே ஜிஎஸ்டியில் ஒரு சென்டோட விலை எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் 7 லட்சம் போகுதுங்க ஓகேங்களா. அங்கேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்தோடனே நமக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 70,000 போகுது ஓகேங்களா. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், நெகோஷியபிள் இருக்குது, பேசிக்கலாங்க. Thank you.